வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ரோட்டு கடை காளான் செய்ய போகிறோம். அம்மா, ரோட்டு கடை காளான் சாப்பிட்டுருக்கியாமா?
ரோட்டு கடை காளான் நான் பார்த்துடலப்பா, ரோட்டு ஓரத்தில் இருக்கிற காளான் தான் பார்த்துக்கிறேன்.
அவ்வளோ மோசமாக இருக்கிற நீ. சரி, செந்துட்டா நீ?
செய் தட்டி பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்னு.
பா, காளான் நான் செய்ய போறேன்.
ஆமாம்,
வேற லெவல் தான்.
நல்லா செய்வோம்பா, சாப்பிட்டு பாருப்பா நீ.
சரி, சாப்பிட்டுலாமா?
எப்படி செய்ய போறியோ பார்க்கலாவா?
சரி, அட்டகாசம் சமைக்கிறோம்,
அடிச்சு நொறுக்குறோம்
அடிச்சு நொறுக்குறோம்.
அடித்து நொறுக்குறோம்.
நொறுக்கும்.
வாங்க போகலாம்.
ஆ, வீடியோக்குள்ளே போகலாம்.
செக் போ.
ரோட்டு கடை காளான் செய்கிறதுக்கோசம் முதல்ல காளான் பட்டன் காளான் எடுத்துருக்கோம். இதை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ
வணக்கம் மக்களே, காளான் வந்து எப்படின்னா நம்ம 3ல் 1 பங்கு காளான் போட்டால் போதும், மிச்ச கோஸ் தான் போட போகிறோம். அப்போ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த காளான் எப்படின்னா நம்ம தூள் தான் கட் பண்ணி போகிறோம். வாங்க எப்படி கட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ எப்படின்னா அதுக்கு இந்த கோஸை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கோஸ் நல்லா பொடியாக கட் பண்ணணும், ரொம்ப பொடியாக கட் பண்ணணும். அப்போ தான் காளான் டேஸ்ட் நல்லா வேறு லெவலில் இருக்கும். வீட்டில் செய்ய போகிறீங்கன்னா முடிஞ்சளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ண ட்ரை பண்ணுங்க.
நல்லா பூ மாதிரி இருக்குது, இவ்வளோ பிடிச்ச
இப்போ பார்த்தீங்கன்னா கோஸ் கட் பண்ணியாச்சு. இந்த பொடி கட் பண்ணணும், அப்போ நம்மளுக்கு நல்லா ரோடு கடை காளான் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெட்ட போகிறோம். 4 வெங்காயம் எடுத்துருக்கோம். இதே நம்ம கோஸ் வெட்டினல அதே பார்த்து வெட்டி எடுத்துக்கணும். சரி, இப்போ வெங்காயம் வெட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்டு கடை காளான் செய்ய போகிறோம். தேவையான பொருளை பார்ப்போம். வெட்டி வச்ச காளான், அடுத்து வெட்டி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொடியாக வெட்டின கோஸு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 25 கிராம் மிளகாத்தூள்,
காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுப்பா.
காரம் கம்மியாக வேணோட காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. 25 கிராம் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுவும் தேவையான அளவு தான் போட்டுக்கலாம், போட போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கலரு கொஞ்சம் போட்டுக்கலாம், இதுவும் தேவையான அளவு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, வேறு எந்த மாவும் சேர்க்க தேவையில்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் போதும். இது வந்து எப்படின்னா அரை கிலோ சேர்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி பக்கோடா போடுற மாதிரி போட்டணும். அதை இப்போ ரோட்டு கடை காளான் சேர்த்துக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் கூட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். போலாம் வாங்க. ஏம்மா சமையல் செய்யணும்னு வந்துட்டோம்.
ஆ ஆ முதல் முன்னோர்கள் வச்ச பனை மரங்குதப்பா, அது நமக்கு ஏன் மட்டை மட்டை எல்லாம் பன்னாடெல்லாம் இருக்குது, போட்டு வெறி கொளுத்த வேண்டியது தான்.
வெறும் இல்லையே.
நமக்கு வெறுவே தேவை கிடையாது நம்மளுக்கு. அடுப்புல பற்றிக்கிச்சு. இப்போ கடாயை வைக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் காஞ்சிச்சு. இப்போ ஒரு 1.5 கிலோ எண்ணெய் ஊற்ற போகிறோம். அதில் சத்துங்க பாரா. விதைகள்லேயே ஒரு அழகான விதைன்னு பார்த்தா இது இந்த விதை தான். இதை பார்த்தீங்கன்னா சில பேர் குண்டு பண்ணி சொல்லுவாங்க. இந்த விதை பார்த்தீங்கன்னா அந்த விதை வந்து செடியில் வரும்போதே இந்த கலர் தான் இருக்கும். பாதி சிவப்பு பாதி கருப்பு இந்த மாதிரி இருக்கும். புள்ளையார் சக்தி பார்த்தீங்கன்னா அந்த புள்ளையார் கண்ணா இந்த விதை தான் வைப்பாங்க எடுத்துன்னு போயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம காளானை பொரிச்சு எடுக்க போகிறோம். வாங்க போகலாம். காளான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம மொறுமொறு ஒரு பக்கோடா பதம் எவ்வளவோ அதுக்கு அதில் முன் பதத்துக்கு நம்ம எப்படின்னா இதை வந்து வெளியே எடுக்க போகிறோம். அப்போ நம்ம காளான் சேர்த்து சூப்பராக இருக்கும். நம்ம ரொம்ப மொறுமொறுன்னு பார்த்துட்டா நம்ம ரொம்ப மொறுமொறுன்னு பார்த்துட்டா அடுத்து நம்ம காளான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது ரொம்ப கொஞ்சம் சாப்பிட்டு நல்லா இருக்காது.
கடை கடைன்னு இருக்கும், முறுக்கு மாதிரி இருக்கும். அது
கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் பதம் கொஞ்சம் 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 இதுவாகணும், ஈரப்பதமாக இருக்கணும் கொஞ்சம்.
மெது மெதுன்னு இருக்கணும்.
ஆமாம், காளான் வந்துச்சு, எடுத்துடலாம்.
ஆ ஆ இப்போ எடுத்துடலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா காளான் பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்ன் பொரிக்க போகிறோம். எப்படி பொரிக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா மக்களே, இதான் கடைசி ப்ராசஸ்ஸு. இப்போ நம்ம கஷ்டம் காலம் செய்ய போகிறோம். எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. முதல்ல கடாய் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் எப்படின்னா 1 லிட்டர் தண்ணி வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி கலக்கி வச்சுருக்கோம். போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்க கார்ன் மாவு கூட சும்மா ஒரு சிட்டிகையில் ஒரு கைப்பிடி கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு மிளகாத்தூள். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாஸ் சேர்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலக்கி விடணும். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்ச காளான் சேர்க்க போகிறோம்.
போதும் விட, அவ்வளோ முடிஞ்சு போச்சே.
சரி மெதுவாக கட்டி விடு.
ஈஸியம்மா.
பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு வழியாக காளான் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ சாப்பிட்டு எப்படின்னு சொல்ல போகிறோம். வாங்க போகலாம். மக்களே, சூப்பரான ரோட்டு கடை காளான் ரெடி பண்ணிட்டோம். சாப்பிட போகிறோம். எப்படி இது பார்க்கலாம் வாங்க. முதல்ல பரிமாறிக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா வறுத்து வச்ச காணம் இது மாதிரி எப்படின்னா நொறுக்கி போட போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச வெங்காயம் கொத்தமல்லி தூவிக்கலாம். ரெடிமா
சாப்பிட்டு பார்க்கலாமா?
இது அப்படியே
கொடுங்க.
இல்லை ஸ்பூனு
சாப்பிடலாம்பா.
சாப்பிட்டுலாம். காளான் சாப்பிட போகிறோம். கொதி கொதிக்குது.
சூடாகுது.
சூப்பராக.
நல்லா இஞ்சி பூண்டு வாசனை நல்லா
நல்லா இருக்குது.
கரம் மசாலா வாசனை.
இல்லை, ஆனஸ்டாக சொல்லிடலாம், நல்லா இருக்குது அப்படி இல்லை.
நல்லா இருக்குப்பா.
கடையில் சாப்பிட்றது வேறு, இங்கே சாப்பிட்றது வேறு இல்லை. அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லைன்னு சொல்லலாம். கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
பரவாயில்ல,
பரவாயில்ல, சாப்பிட்லாம்.
கடையில் வாங்கினா நான் ஒரு பிளேட் 30 ரூபாவா? ம், சுட சுட நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. நல்லா இருக்குது. கொத்தமல்லி வெங்காயம் போட்டு இன்னும் நல்லா இருக்குது, ஃப்ளேவர் நல்லா இருக்குது.
சொல்லுமா, பார்க்க முடியலடா. மகளே, அட்டகாசம் இல்லை நிமிஷம் இல்லை, அட்டகாசமாக இல்லைனாலும் ஒரு நார்மலான ஒரு கண் ரோட்டு கடை காளான் செஞ்சோம்.
ஒரு சுவையான
டேஸ்ட்டு பரவாயில்ல, நான் ரொம்ப ஓவர் சொல்ல முடியாது, நார்மலான டேஸ்ட் தான். முடிஞ்சா நீங்களும் செஞ்சு பாருங்கள், வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள், வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள், கடையில் வாங்காதீங்க. உங்களால் முடிஞ்சதை வீட்டில் இருக்கிறத வச்சு செய்து பாருங்கள்.
சூப்பராக இருந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. போயிட்டுங்களா? நன்றி, வணக்கம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை.
சந்திக்கிறோம். பாய் பாய்.
கொடுப்பா.